எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்ற வீடும் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாகி மெய்யா விமலா விடைப்பாகா வேதங் ஐயா என ஓங்கி ஆண்டகந்த நுண்ணி வெய்யாய் தனியாய் யமானனாம் விமலா பொய்யாயன எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெச்சுடரே எஞ்ஞானமில்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் அல்லலே ஆக்கம் அளவு இறுதியில்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அழிவு போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நுழைந்து நாற்றத்தின் ஏரியாய் சேயாய் நனியாய் மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோன் கரந்தபால் கண்ணலொடு நெய்கிறந்த போல் சிறந்து அடியார் சிந்தனையுள் தேனூரின்றி பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தனி மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவமென்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தி எங்கும் புழுத்து மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் நலந்தான் இல்லாத சிறியேன் உயிர் நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீழ்கிழல்கள் காட் நாயற்கடையாய் கிடந்தடியேர் ஆயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் நேச அருள் புரிந்து நெய்யல் வஞ்சங்கிட பேராது நின்ற பெருங்கருணை பேராய் ஆறாமுதே அளவிலா பெம்மாய் ஓராதார் உள்ளத்துள் ஒளி நீராய் உருக்கி என் அருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளாய் அன்பருக்கன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்ற பெருமை ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லாய் ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்த கூர்த்த விஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்களுக்கு நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியை காக்கும் எங் காவலனே கண்பரிய ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய்.